வணக்கம். Ammachi vaithiyam. இன்று உருளைக்கிழங்கு அதன் மருத்துவத்தன்மை என்னன்னு நம்ம இன்றைக்கி பார்ப்போம். அதற்கு முன்னாடி நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம உருளைக்கிழங்கு சாப்பிடுவதற்கு செம சூப்பராக இருக்கும். நீங்கள் தயிர் சாதம், ரசம் சாதம் எதுக்குமே இந்த உருளைக்கிழங்கு வறுவல் அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். சிப்ஸு அதுக்கு மேலே செம சூப்பராக இருக்கும். அதனால் நம்ம உருளைக்கிழங்கு விடவே மாட்டோம். பிள்ளைங்க முதற்கொண்டு பெரியவங்க முதற்கொண்டு விட மாட்டோம். அடிக்கடி சாப்பாடு சேர்த்துக்குவோம். இது என்னென்னா, உருளைக்கிழங்கு நம்ம சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அதோட நல்ல ஃபைபர் சத்து அதில் இருக்குது. மோஷன் ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு இந்த உருளைக்கிழங்கு செம சூப்பராக மோஷன் வெளியேற்றுற தன்மை இருக்குது. அதனால் அடிக்கடி உருளைக்கிழங்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். அதோட உருளைக்கிழங்கு நம்ம குழந்தைங்க இருக்கு இல்லையா, சின்ன குழந்தைங்க, பிறந்த ஒரு 3 மாதத்து குழந்தைங்க, அந்த குழந்தைங்களுக்கு என்ன பண்ணணும், உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு தோல் உரித்து அதில் கொஞ்சம் சர்க்கரை கொஞ்சம் உப்பு கலந்துட்டு நல்லா பிசைஞ்சுட்டு குழந்தைக்கு ஊட்டி விட்டிங்கன்னா குழந்தை நல்லா புசு புசுன்னு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். ஒல்லியாக இருக்க குழந்தையும் சரி, குண்டாக இருக்க குழந்தையும் சரி, சூப்பராக ஹெல்த்தியான ஃபுட்டு என்னென்னா உருளைக்கிழங்கு. இதை கொடுக்கலாம். அதோட பெரியவங்க நம்ம எல்லாருமே உருளைக்கிழங்கு பிரியர் தான், யாருமே அது வேணாம்னு சொல்ல மாட்டாங்க. அதோட இது நம்ம வாய் உள்ளே போகிற சாப்பாடு. ஆனால் வெளியில் ஃபேஷியல் பண்ணுறோம் இல்லையா, அதே மாதிரி இந்த உருளைக்கிழங்க மிக்சியில் போட்டு ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து அதோட கொஞ்சம் மஞ்சத்தூள் அதையும் போட்டு மிக்சியில் போட்டு அடித்து அதை முகத்தில் தடவி ஒரு நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணிடுங்க. ஒரு மணி நேரம் ஊற வச்சுருங்க. பிறகு அதை எடுத்து பார்த்தீங்கன்னா முகத்தை கழுவி பார்த்தீங்க, கழுவிட்டிங்கன்னா பளபளன்னு இருக்கும், அப்படியே சூப்பராக இருக்கும். அதனால் அப்படி செய்யலாம். பிறகு நம்ம உருளைக்கிழங்கு கருவளையம் இருக்குது பாருங்கள், கண்ணில் கருவளையம் இருக்குது பாருங்கள். அந்த கருவளையத்துக்கு இந்த உருளைக்கிழங்க ஒரு துண்டு வச்சு நல்லா ரவுண்ட் ஷேப்பில் போட்டு கண் இருக்க அளவுக்கு கண்ணை மூடி வைக்கிற மாதிரி பெருசாக இருக்கணும். நல்லா வச்சு அதை அப்படியே வச்சு ஒரு அரை மணி நேரமோ இல்லை ஒரு மணி நேரமோ அதை நீங்கள் வச்சு படுத்துக்கிட்டே இருங்க. திருப்பி எந்திரிச்சு அதை எடுத்துட்டிங்கன்னா இதே ஒரு 4 நாள் தொடர்ந்து மூஞ்சி கழுவி பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். கண் கருவளையமே மாறிடும். செஞ்சு பாருங்கள். இதை நீங்கள் செஞ்சு ரிசல்ட்டை பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.